TYPHOID FEVER, enteric fever அப்படின்ட்டு சொல்லலாம். சால்மோனெல்லா அப்படின்ற பாக்டீரியா வந்துட்டு இதை வந்து காஸ் பண்ணுது. வாட்டர் அண்ட் ஃபுட்டில் இருக்க பாக்டீரியானால இது வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. யாருக்காவது TYPHOID FEVER இருந்து அவங்க கூட நம்ம க்ளோஸ் கான்டாக்டில் இருந்தாலும் அதனாலையும் கூட ஸ்ப்ரெட் ஆகலாம். Symptoms: high fever, headache, stomach pain, constipation or diarrhoea. Complications: இன்டெஸ்டைனில் damage ஆகலாம். இதனால வந்துட்டு இன்டெஸ்டைனில் ப்ளீடிங் வரும் அண்ட் வாமிட்டிங் வரலாம். Severe stomach pain and sepsis கூட வரலாம். Myocarditis, inflammation of the heart muscle, and endocarditis, inflammation of the lining of the heart and valves. Mycotic aneurysm, inflammation of the major blood vessels. Pneumonia, pancreatitis, அதாவது inflammation of the pancreas, kidney or bladder infection, meningitis, infection of the fluid and membrane surround the brain and spinal cord. Psychotic problem கூட வரலாம். TYPHOID FEVER வர்றதை எப்படி தடுக்கலாம்? ப்ரிவென்ஷன்: வேக்சினேஷன் கட்டாயம் போட்டுக்கணும். அன்ட்ரீட்டட் வாட்டர் வந்து யூஸ் பண்ணுறது வந்து அவாய்ட் பண்ணணும். அண்ட் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணணும். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து கழுவிட்டு சாப்பிடுங்க. மோஸ்ட்டாக வந்து குக் பண்ணி சாப்பிடுங்க. உங்களுக்கு டைஃபாய்டு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா டாக்டர் கொடுக்குற மெடிசன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் ஃப்ரீக்வெண்ட்டாக ஹேண்ட் வாஷ் பண்ணுங்கள். Diagnosis: medical history and travel history வந்துட்டு கேட்பாங்க. Body fluid and tissue culture வந்துட்டு பண்ணிக்கலாம். ட்ரீட்மெண்ட்: டைஃபாய்டு ஃபீவருக்கு மோஸ்ட்டாக கொடுக்குற மெடிசன்ஸ் எதெல்லாம் அப்படின்னா ஆன்டிபயோட்டிக்ஸில் fluoroquinolones, macrolides and cephalosporin. Plus வந்துட்டு தண்ணி வந்து நிறைய குடிக்கணும்.